ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj audio நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும்.
அத்தியாயம் 13. அசதியில் அப்படியே உறங்கிக் கொண்டிருந்த நிலவனை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் பிரணதி. உனக்கு நான் பொருத்தம் இல்ல அழகா. கங்கனா மாதிரி கோதுமை நிறத்துல இருக்கிற பொண்ண நீ திருமணம் செஞ்சிருக்கலாம். என்ன மாதிரி புது நிறம் சொல்லி அத்தை உனக்கு பொருத்தமில்லாதவளா முடிச்சு வச்சிருக்காங்க. நீயாவது மறுத்திருக்கலாமேடா. உனக்கே என்ன பிடிச்சது பாரு. நேத்து உன் கூட வேலை பாக்குற பெண்கள் எல்லாம் என்னவோ மாதிரி பேசுறாங்க அழகா. நீ என்னவோ என்ன சமாதானம் செஞ்ச, ஆனா முடியல அழகா என்று புலம்பியவள் நீர் திரையிட எழுந்து கொண்டாள். நெடுநேரம் சாலையை விரித்து பார்க்க அருகே வந்த நிலவன், எத்தனை முறை கூப்பிடுறது, என்ன யோசனை உனக்கு என்று வந்து அணைத்து நின்றவனை தாண்டி தள்ளிச் சென்றாள் பிரணதி. என்ன அழகி யோசனை? பிளீஸ் அழகின்னு கூப்பிடாதீங்க, எரிச்சலா இருக்கு என்று நேற்று அணிந்த புடவையை எடுத்து மடித்தாள். எதுக்கு எரிச்சல்? இன்னைக்கு சித்தி போன் பண்ணிட்டாங்களா என்று அவளை திருப்பினான். அவங்க போன் பண்ணாதான் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுது நான் கருப்புன்னு. இதுல அழகின்னு காலையில போய் பேசாதீங்க என்று காலியான கோப்பையை எடுத்துக்கொண்டாள். நிலவனுக்கு ஒன்றும் புரியாது குளிக்கச் சென்றான். பிரணதி அழுகையை அடக்கி மெத்தை விரிப்பை சரிப்படுத்திக் கொண்டிருக்க வெற்று மார்பில் நீர்த்துளி பனியாய் படர்ந்து வந்தவனைக் கண்டு பார்வையை தவிர்த்து நடந்தாள். அழகி, என்ன கோபம்னு சொன்னாதானே தெரியும் என்றவன் போனை எடுத்து கங்கனாவை அழைத்தான். அது எடுக்கப்படாமல் போக, இந்த கங்கனா போன் எடுக்கவே மாட்றா, என்னதான் பிரச்சனைனே தெரியல, இந்த ரவீஷ் கூட ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறா என்று பேசியபடி போன் எடுக்கப்படாமல் இருந்ததை எண்ணி சலித்துக் கொண்டான். காதலிச்சவன் வேற பொண்ண, அதுவும் கருப்பா இருக்கிறவளை கட்டிக்கிட்டு கண்ணு முன்னாடி வந்து நின்னா அவ எப்படி சந்தோஷமா இருப்பா என்று எரிந்து விழவும் மீண்டும் கங்கனாவை போனில் அழைக்க முயன்றவன் இவளின் முணுமுணுப்பு பேச்சில் கோபமாக திரும்பினான். என்ன சொன்ன, திரும்ப சொல்லு என்று கர்ஜிக்க, இதுவரை தன்னிடம் பனிக்கோள் போன்று உருகி உருகி பேசிய நிலவன் குரலா இது என்பது போல அதிர்ந்து நடுங்கினாள். அவளின் நடுக்கம், பயந்த பார்வை, பின்னோக்கி செல்லும் கால்கள் என்றதை கண்டவனின் சினம் கொஞ்சம் கொஞ்சமாக தணிந்து அவளை அழைத்தான். அவள் பயத்தில் மேலும் பின்னோக்கி செல்லவும் ரவீஷ் போனில் அழைக்கவும் சரியாக இருந்தது. எடுத்து காதில் வைத்தபடி பிரணதியை பார்த்தான்.
எப்போ? இன்னைக்கா என்றவன் நெற்றியை ஆள் காட்டி விரலால் கீறியபடி, சரி நான் பாத்துக்கிறேன் என்று நிலவன், கங்கனா 2 நாளா சரியில்லையே, என்ன பிரச்சனை, உன்கிட்ட சொன்னாளா என்று கேட்கவும் ரவீஷ் சிறிது நேர தயக்கம் கொண்டு பின்னர், ஒண்ணுலடா, அவளுக்கு வயிற்று வலி, உடம்பு சரியில்லைன்னு சொன்னா என்றதும் நிலவன் வேறு எதுவும் கேட்காமல் விட்டு விட்டான். பிரணிதியிடம் எதுவும் பேசாமல் கபோர்டை திறந்து ஒரு டி-ஷர்ட்டை அணிந்து புறப்பட்டான். சாப்பிடாமல் புறப்பட பிரணிதி மனம் வருந்தினாள். அவளை நினைவை கலைக்கும் விதமாக போன் ஓசை எழுப்பவும் தொடுதிரையில் என்னை பார்த்து ஆவலாக எடுத்தாள். ரோஹிணியத்த எப்படி இருக்கீங்க என்று கேட்டதும் தான் தாமதம். அந்த பக்கம், ரோகிணி அத்தை இல்லம்மா, உன்னோட அம்மா கண்மணி என்றதும், அம்மா நீங்களா, அத்தை போன்ல எப்படி வீட்டுக்கு வந்திருக்கீங்களா என்று கேட்டதும் கண்மணி குலுங்கி சிரித்துவிட்டு, பிரணதி அம்மா பேசுறேன், ஆனா நீ உன் அத்தைய பத்தி கேக்குற? இந்த பெண் பிள்ளைங்க புகுந்த வீட்டுக்கு போனா பிறந்த வீட்டை மறந்துடுறாங்கன்னு சொல்றது சரியாதான் இருக்கு என்றதும், அம்மா நீங்க அத்தை போன்ல பேசுனதுனால நான் உங்களை கேட்டுட்டேன், நீங்க எப்படி அத்தை போன்ல, நல்லா இருக்கீங்களாமா, அப்பா என்ன பண்றாரு என்று கேட்டாள். அவர் வீட்டுல டிவி பாத்துட்டு இருப்பாரு, நான் உங்க அத்தை கூட மெடிடேஷன் வகுப்புக்கு வந்திருக்கேன். என்னம்மா சொல்ற, என்னால நம்ப முடியலையே என்றாள் பிரணதி. என்னால என்ன பிரணதி, வீட்டுல சும்மாவே இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னேன். அவங்க முன்ன இங்க வந்து நேரம் போக்குனாங்களாம், இங்க முயற்சி பண்ணி பார்க்க சொன்னாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்பவும் வயசான காலம்னு ஒதுங்கி வைக்க சிலர் இருந்தாலும் தானா ஒதுங்கி போற குணம் வயோதிகர்களிட அதிகமா இருக்கு இப்ப. அது மாதிரி இல்லாம முதுமையோட ஆரம்பத்துல இப்படி சில விஷயத்துல நுழைஞ்சா நல்லதுதான்னு சம்மந்திமா தான் அறிமுகப்படுத்தினாங்க. நேத்துக்கு இன்னைக்கு வந்த, இன்னைக்குதான் ஒரு நிம்மதி கிடைச்சிருக்கு. மாப்பிள்ள அம்மா தற்கால சமூகத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறதும் யாருடைய மனசும் புண்படும்படியா இல்லாம இருக்கிறதையும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க தொடர்ந்து வரலான்னு இருக்கேன் என்று பேசவும் பிரணதி மனம் வெள்ளை தாமரை போன்று பளிங்காய் இருக்கும் தனது அத்தை மனதை எண்ணி மகிழ்ந்தாள். அப்படியாமா, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு? சரிமா, அத்தை எங்க என்றாள் அவரிடம் பேச எண்ணி. ஆனால் ரோஹிணியோ தியானம் செய்வதாக கூறினார் கண்மணி. அண்ணிதான் உன்கிட்ட பேச சொன்னாங்க. இப்ப மாப்பிள்ளை இன்னைக்கு வேலைக்கு போயிருக்காரு, தனியா இருப்பேன்னு சொன்னாங்க. சமைச்சு கொடுத்தியா? காலையில என்ன சமையல் என்று வினவவும், எங்க அவன் சாப்பிட்டான், கோபத்துல போயிட்டான், அதெப்படி சொல்லவா முடியும் என்று மனதில் அழுத்துக்கொண்டு அவர் நேரமாயிடுச்சுன்னு கிளம்பிட்டாரு என்று உரைத்தாள். சிறிது நேரம் பேசி உறக்கத்தின் பிடிக்கு சென்றாள். இங்கு நிலவனுக்கோ வியர்த்து விட்டது. இவ்விடம் வந்தது தவறோ? தன் கணிப்பு தவறாகி போனால் என்னவாகும் என்ற அச்சம் இருந்தாலும் எப்பவும் போல வருவது வரட்டும் என்று அமர்ந்திருந்தான்.
அது டெல்லியின் பிரமுகர்கள் வந்து செல்லும் இடம். விலை மாதுவை விழுங்கும் பேய்கள் இங்குதான் இருப்பார்கள். பெண்கள் வரிசையாக நிற்கவும் நிலவன் கண்கள் ஏறிட தயங்கி அங்கிருந்த பெண்களின் கண்களை கண்டவாறு தனக்கு தேவையான ஒருத்தியை தேர்ந்தெடுத்து கையை காட்டி நின்றான். இதோ அவர்கள் கேட்ட தொகையை கொடுத்து அப்பெண் பின்னால் சென்றவன் கதவை தாழிட்டான். ஏற்கனவே தமிழ் மொழி என்றால் தனக்கு சாதகமாக அமையும் என்று சொல்லி இருந்ததால் இப்பெண் தமிழ் என அறிந்து கொண்டான். 2-3 நொடிகள் கடந்து அப்பெண் அவனின் அருகே அமரவும் சட்டென எழுந்து கொண்டவன், சிஸ்டர் பிளீஸ் தப்பா நினைக்காதீங்க, இங்க நான் வந்த காரணம் இது இல்ல என்று முதலிலேயே தெளிவுபடுத்தினான். சிலர் இங்க தாபத்துக்கு மட்டுமே வர்றாங்க, அதனால அந்த பொண்ணு பின்ன எதுக்கு என்பது போல நின்றாள். எப்படியும் வந்த காரணம் சொல்லத்தான் வேண்டும் என்பது இவளின் யூகம். எனக்கு கல்யாணம் ஆகி 10 நாள் தான் ஆகுது என்று நிறுத்தவும் அவளும் அவனை விசித்திரமாக நோக்கினாள். நான் பாரத் பத்திரிகையில வேலை செய்யறேன் என்றதும் அவள் பயத்தில் எழுந்து கொள்ள, ஐயோ பயந்து எதுவும் பண்ணிடாதீங்க, நான் இங்க போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கலாம் வரல, அதான் மாமல் சரியா போகுமே, நான் வந்தது ஒரு விலை மாதுவ பேட்டி எடுக்க மட்டும்தான், உங்க பேர் விவரம் எதுவும் வெளியே வராது என்றதிலேயே ஓரளவு புரிந்து கொண்டவள் தயங்கியபடி நின்றாள். உங்க பேர் என்ன சிஸ்டர் என்றான் நிலவன். சாத்விகா அண்ணா என்றதும் இதுவரை துளிர்த்த அச்சம் நீங்கி அவள் புரிந்து பேசியதும் நிம்மதியானான். சாத்விகா, இங்க எப்படி வந்தீங்க? உங்களை போல மத்தவங்க எப்படி வந்தாங்க? அதை சொல்லி சாதக பாதகம் இப்படி மனசுல பட்டதை சொல்லுங்க. நான் என் போன்ல ரெக்கார்ட் மட்டும் பண்ணிக்கிறேன், அப்புறமா கோர்வையை எழுதிக்கிறேன் என்று ஆன் செய்தான். ஒரே விசும்பல். முதலில் அழுது அழுது ஓய்ந்து முடித்து, இங்க நிறைய பேரு காதல்ல ஏமாந்தோ, சிலர் கடத்தப்பட்டு வந்தோ, சிலர் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்தவங்கன்னு எப்படி எப்படியோ இருக்காங்க அண்ணா. ஆனா நான் அப்பா அம்மா அண்ணான்னு குடும்பத்தோட இங்க தாஜ்மஹால் சுத்தி பார்க்க வந்தோம்னா. எனக்கு அப்போ 12 வயசு இருக்கும். நான் ரொம்ப சுட்டி பொண்ணு அண்ணா. அம்மா கையை பிடிச்சிட்டு தான் இருந்தேன். ஸ்டேஷன் பக்கத்துல இருக்க தெருவுல வித்துட்டு இருந்த மரபொம்மைய அம்மா கிட்ட கேட்டேன், வாங்கி தரல. நான் அழுத. அதுக்கு அப்பா ரயிலுக்கு நேராச்சு, அடுத்த முறை பார்த்தா வாங்கி தரேன்னு சொன்னாரு. ரயில்ல அப்பா கிட்ட பர்ச வாங்கி கையில வச்சுக்கிட்டு அடுத்த முறை நானே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டேன். அழுத அசதியில தூங்கி போயிட்டேன். ரயில்ல நான் தூங்கிட்டதுனால அப்பா அம்மாவும் கொஞ்சம் கண் அசந்துட்டாங்க. ரயில் நின்னதும் எனக்கு முழிப்பு வந்தது. அதே நேரம் அந்த மரபொம்மைய மறுபடியும் ரயிலுக்கு வெளியே வித்துட்டு இருந்ததை பார்த்தேன். அம்மா அப்பா தூங்கிட்டு இருந்ததாலும் ரயில் அங்க ரொம்ப நேரம் நின்னதாலும் எனக்கே நாம அங்க போய் வாங்க கூடாதுன்னு தோணுச்சு. கீழே இறங்கி வாங்க போனேன்.
என்றவளின் விசும்பல் அதிகமானது. அதுதான் நான் அம்மா அப்பா அண்ணாவை கடைசியா பார்த்தது. நான் மரபொம்மை வாங்குற ஆர்வத்துல இறங்கி வந்து காசை கொடுத்து வாங்கிட்டு திரும்பினா ரயில் புறப்பட்டுட்டு இருந்துச்சு. உடனே அவசரத்துல ஏறிட்டேன். ஏறி அம்மா அப்பாவை தேடினப்பதான் தெரிஞ்சுது, நான் மரபொம்மை வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் எதிர் திசையில நின்னுட்டு இருந்த வேற ரயில்ல ஏறி இருக்கேன்னு புரிஞ்சுது. அங்க நான் அழுது சொன்னப்ப மத்தவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியல, மத்தவங்க என்ன பேசுறாங்கன்னு எனக்கும் புரியல. ரயில்ல 2-3 குடும்பம் வந்ததால அவங்க ரயில் அடுத்த ஜங்ஷன் வந்ததும் அங்கிருந்த ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட சேர்த்து பத்திரமா தான் அனுப்புனாங்க. என் போதாத நேரம் என் கூட ஒரு செயின் திருடனையும் சேர்த்து வச்சாங்க. அவ என்கிட்ட தமிழ்ல பேசி நான் உங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொல்லி அந்த போலீஸ் அசந்த நேரமா பார்த்து வேற ட்ரெயின்ல ஏறி இங்க கூட்டிட்டு வந்து விலைக்கு வித்துட்டான். 12 வயசுல இந்த சிறையில அகப்பட்டு இருந்தேன். ஏதோ 10 வருஷம் இங்க இருந்து மீள தெரியல. இங்க ஒரு அக்கா தமிழுங்கிறதுல அவங்க கூட இருந்தேன். அவங்களோட நிறைய பேசுவேன். அப்பா அம்மாவுக்கு பதிலா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வெளி உலகம் இப்படின்னு சிலது சொல்லி புரிய வச்சாங்க. போன வருஷம் அவங்களும் இறந்துட்டாங்க. இந்த நார்மல் வாழ்க்கை வாழ்ந்த பெண்கள் வந்து குடும்பம் குழந்தைன்னு ஏங்கி பேசும்போது கூட எனக்கு நார்மல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியாது அண்ணா. இந்த 4 அறை, இந்த நெசரி வர்ற புது மனுஷங்க, இதுலயே இங்க இருக்கிற பெண்கள் உலகம் அவங்க வயிற்று பாட்டை சரி செய்து சொல்லலுது என்றவள் நிறுத்தினாள். நிலவனை பார்த்து, இது போதுமாண்ணா? இல்ல வந்தவங்க செஞ்ச சைக்கோத்தனங்கள் எல்லாம் சொல்லி காட்டணுமா? உடலை செதைச்சு ரசிக்கிற மிருகமும் இங்க வருவாங்க என்றதும் நிலவனின் கண்கள் கசிந்தது. அதெல்லாம் வேண்டாமா சாத்வி, போதும். உன்னை நான் சப்போஸ் இங்கிருந்து கூட்டிட்டு போனா நல்ல வாழ்க்கை முறை வாழ செய்வியா என்றதும் சட்டென கண்கள் மின்னிட அவனின் காலடியில் விழுந்தாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.